இன்றைக்கி நீங்கள் புதிய தொழில்நுட்பம் என்று சொல்லக்கூடிய ஏஏ நீங்கள் எடுத்து பார்த்தாலுமே கூட எல்லா இடத்திலும் கோலோச்சி கொண்டு இருப்பது தமிழ்நாட்டிலிருந்து சென்றவர்கள் தான் தமிழகத்தில் படித்தவங்க தான் இந்த ரீசன்ட் கிவன் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய பேரை பேட்டி எடுப்பதற்கான வாய்ப்புகள் குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு சொல்லப்படக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறை சார்ந்து பேட்டி எடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிடச்சிது நீங்கள் பார்த்துருப்பீங்களா அப்படின்னு தெரில விவேக்ரம் ஹேக்கராக நாலாயிரம் கோடி ரூபா அந்த கம்பெனியுடைய வேல்யூ அந்த பையனுக்கு வெறும் முப்பத்தெட்டு வயசாக சென்னை கே கே நகர் பையன் ஒன்று அடுத்ததாக இப்போ அசோக் எல்லுசாமி என்ற ஒருத்தர் நான் அவர் பேட்டி எடுத்தேன் அவர் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆஃப் டெஸ்லா மனிதர்கள் இல்லாமல் தானாக இயங்கும் ஃபிஃப்த் ஸ்டே எஸ்இஏ ஃபைவ் ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய காரை உருவாக்கி கொண்டிருக்கவர் எலான் மஸ்க்கு சொல்கிறார் அவரை பற்றி எல அசோக் எல்லுசாமியும் உங்களுடைய டீமும் இல்லாமல் இருந்திருந்தால் டீலர்களை நம்பி காத்திருக்கும் ஒரு கார் நிறுவனமாக டெஸ்லா இருந்திருக்கும் என்று எலான் மஸ்க் சொல்லுகிறார் அந்த பிரிவினுடைய தலைவராக வைஸ் பிரசிடென்டாக இருப்பது அசோக் எல்லுசாமி கம்ஸ் ஃப்ரம் சென்னை கூகுளே கொஞ்சம் பயந்துகிட்டு இருக்கக்கூடிய பேப்ளக் சிட்டியினுடைய கோஃபவுண்டர் அண்ட் ஹெட் இஸ் அரவிந்த் சீனிவாஸ் இஸ் ஃப்ரம் சென்னை தமிழ்நாடு இப்போ நான் சியாட்டிலுக்கு போயிருந்தப்போ அமெரிக்காவுக்கு சென்றிருந்த போது அமேசானுடைய வைஸ் கிட்ட ஒரு பேட்டி எடுப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சது அவர் ஏஜென்டிகே என்று சொல்லப்படக்கூடிய இப்போ அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் ஏஜென்டிகே தான் இல்லையா நீங்களாம் இன்ஜினியர்ஸுங்கிறதுனால உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருப்பதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்கும் ஏஜென்ட்டு கேயுடைய ஹெட் டிவிஷன் பண்ணக்கூடிய வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் அமேசான் சுப்பிரமணியன் அவருடைய பேர் சுவாமி சுப்பிரமணியன் அவரும் தமிழ்நாட்டிலிருந்து தான் போயிருக்கிறார் நீங்க அடிப்படையில் உணர்ந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அடிப்படையிலேயே நாம் இன்ஜினியர்கள் தான் இன்ஜினியரிங் படித்தாலும் இன்ஜினியரிங் படிக்காட்டையுமே நாம் இன்ஜினியர் மூளை வைத்திருப்பது நம்முடைய மிகப்பெரிய பலம் இப்போ த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் நம்மை போன்ற ரொம்ப ஸ்ட்ரெங்க்தான ஆட்களை நீங்கள் பார்க்க முடியாது மிகச்சிறந்த மூளை அறிவாற்றல் நல்ல குடும்ப பின்னணி நல்ல பள்ளிக்கூடங்களில் படித்திருக்கிறோம் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் எல்லா காலகட்டத்திலும் இருந்திருக்கிறது இருக்கிறது குடும்ப அமைப்பிலிருந்து கவனித்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகிற போது நகையெல்லாம் விற்று இருக்கக்கூடிய சொத்து பத்து காடெல்லாம் விற்று பிள்ளைகளை படிக்க வைக்க நினைக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டில் பிறந்திருக்கோம் படிச்சிருக்கோம் நல்ல கல்லூரிகள் நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படிப்பட்ட இடத்துலேருந்து வளர்ந்து வந்திருந்தாலும் இந்த ஆற்றல் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்பது தான் இப்போது இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வியாக தான் பிரச்சனையே இந்தியன் கிரிக்கெட் டீமை கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அவனங்க வச்சுருக்க ரெக்கார்டு பார்த்தோம்னா பயங்கரமாக இருக்கும் ஆனால் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து டீமாக தோற்று போயிடுவாங்க நம்மளாம் அப்படி தான் தோற்றுக்கிட்டுருக்கோம் அது உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய கவலையாக இருக்கிறது நமக்கு விவரம் தெரியலை பெரிய அளவுக்கு நம்ம படிக்கல நமக்கு புத்திசாலித்தனம் இல்லை நம்ம தோற்று போகிறோம்னா அது அர்த்தம் வேறு ஆனால் எல்லாமும் தெரிந்திருந்தும் புத்திசாலித்தனம் இருந்திருந்தும் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிற காரணத்தினால் நம்முடைய வாய்ப்புகள் மற்றவர்களுக்கு போய்விடுகிறது என்ற புரிதல் உங்களுக்கு எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அறிவு எந்த திசையில் செலுத்த வேண்டும் என்ற புரிதல் உங்களுக்கு தானாக வந்துவிடும் திஸ் இஸ் வாட் ஐஸ் வாண்ட் டு சே உலகம் முழுக்க சென்று பார்க்கிற போது எல்லா இடத்துலையும் நீங்கள் தான் உட்காந்துருக்கீங்க உங்கள் அண்ணனுங்க உங்கள் அக்காக்கள் தான் எல்லா இடத்துலையும் உட்காந்துருக்காங்க அந்த டாப் மோஸ்ட் இன்ஜினியர்ஸ் ஆஃப் த இஸ் இண்டியன்ஸ் உலகம் முழுவதும் கொடிகாட்டி பறந்து கொண்டிருப்பது இந்திய மூலைகள் தான் ஆனால் இந்த இந்திய மூலைகள் என்னென்னலாம் செஞ்சுட்டுருக்குங்கிறதான் கேள்வி உங்கள் எல்லாருக்கும் ஒரு தகவல் சொல்ல ஒரு காலக்கட்டத்தில் எழுபது வயசில் தான் வாழ்க்கையிலேருந்து அப்படி ஆவாங்க அப்புறம் அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் அப்படின்னாங்க அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது வயசில் விஆர்எஸ் குற்றல வெளியில் வந்தாங்க நீங்கள்லாம் நாற்பத்தஞ்சு வயசில் ஆக போகிற ஜெனரேஷன் அதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள் நாற்பத்தஞ்சு வயசில் ஆக போகிற ஒரு பெரிய ஜெனரேஷன் ஃபாஸ்ட் சேஞ்சிங் ராப்பிட் டெக்னாலஜி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலக்கட்டத்தில் வந்திருக்கீங்க ஒவ்வொரு ஜெனரேஷனும் ஒவ்வொரு விதமான தொழில்நுட்ப மாற்றத்தை சந்திக்கும் ஆனால் இப்பதிலே ஃபாஸ்டஸ்ட்டாக ஒரு தொழில்நுட்பத்தை சந்தித்திருக்கக்கூடிய ஜெனரேஷன்ங்கிறது பெரிய அளவுக்கு தகவல்கள் கொட்டி கிடக்கிறது ஆனால் அவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு புரியல அறிவு என்பதற்கான டைமென்ஷனே மாறி இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு புரியல சின்ன வயசுலேயே பெரிய விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இந்த தலைமுறைக்கு வந்திருக்குங்கிறதா இந்த ஜெனரேஷனுடைய மிக முக்கியமான காம்ப்ளிகேஷனாக தான் அட்வான்டேஜ் அதுதான் முன்னாலலாம் முப்பது வயசுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தீங்களா இன்னும் இருபது வயசுலேயே தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது கால்குலேட்டர் பயன்படுத்துறது ஒரு காலத்தில் டெக்னாலஜி தெரிஞ்சதுக்கான குறி அதுக்கப்புறம்லாம் டெஸ்க்டாப்பை பயன்படுத்த தெரிஞ்சதெல்லாம் டெக்னாலஜி தெரிந்து கொண்டிருப்பதற்கான குறியீடு அதுக்கப்புறம் லேப்டாப்னு வந்துச்சு அப்புறம் டேப்னு வந்துச்சு ஃபோனுன்னு வந்துச்சு இப்போ ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஹோ மெனி பீப்புள் ஆர் கன்யூமிங் த ரைட் சயின்ஸ் கண்டென்ட் ஃப்ரம் த யூடியூப் யோசிச்சு பாருங்களேன் எவ்வளவோ கண்டென்ட் உள்ள கொட்டி கிடக்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேயே எத்தனை கோடிங் எழுதுறதுக்கு எத்தனை ஏ இருக்கிறது பிபிடி பண்ணுறதுக்கு எத்தனை ஏ இருக்கிறது கிரியேட்டிவ் ஃப்ரீடமுக்கு எவ்வளோ ஏ இருக்குது இப்போ கோபிநாத பற்றி போட்ட வீடியோவே ஏஏல் பண்ணதை தான் நான் நினைக்கிறேன் கொண்டே கொடுத்தோன்னா அது கொண்டாந்து அந்த கொட்டிகிட்டே இருக்குது ஆனால் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அவரதுனால வேலை போகும் என்பது குறித்த கேள்வியை நானும் பலவிடம் தொடர்ச்சியாக எழுப்புகிறேன் வேலையெல்லாம் போகாது புதிய வேலைகள் உண்டாகும் ஆனால் புதிய ஜெனரேஷனுக்கு தேவைப்படக்கூடிய அறிவினுடைய டைமென்ஷன் என்பது மாறி இருக்கிறது தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவு அல்ல முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிறோம் ஒரு காலக்கட்டத்தில் அதிக தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவு நிறைய விஷயங்களை மனப்பாடம் செய்து பையன் என்று அறியப்பட்ட காலமெல்லாம் போய்விட்டது இன்ஃபர்மேஷன் இஸ் நாட் நாலேஜ் டுடே தட்ஸ் அ மோஸ்ட் இம்பார்ட்டன் திங் வி நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் இன்ஃபர்மேஷன் இஸ் நாட் அட் ஆல் நாலேஜ் டுடே இன்ஃபர்மேஷன் தான் நாலேஜ்னா நீங்கள் உங்களால் கூகுளில் ஜெயிக்கவே முடியாது கூகுள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அது எல்லா தகவலையும் சொல்லிடுறும் இன்ஃபர்மேஷன் இஸ் நாட் நாலேஜ் ஒரு சினிமா படத்தில் சென்று சொல்லுவார்ல எந்த கோயிலில் என்னைக்கு வெண்பெங்கல் போடுவான் எந்த கோயிலில் ஓட்ட விட போடுவான்னு எனக்கு தான் தெரியும் இன்ஃபர்மேஷன் இஸ் வெல்த் அண்ட் இன்ஃபர்மேஷன் இஸ் நாட் அட் ஆல் வெல்த் டுடே இன்டர்பிரிட்டேஷன் இஸ் வெல்த் தட்ஸ் வாட் த மோஸ்ட் இம்பார்ட்டன் திங் எங்கே நம்ம தோற்று போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவு என்று நாம் தொடர்ச்சியாக நம்பிக்கொண்டிருக்கிற காரணத்தினால தகவல்களை வைத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டும் அதன் வழியாக இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது தான் இப்போதைக்கு அறிவாக இருக்கிறது என்பது தான் இப்போ முக்கியம் அப்போ சின்ன வயசில் பெரிய மனுஷனுக்கான மூலம் உங்களுக்கு வந்தே ஆகணும் நீங்களாம் ஜாலியாக எடுத்துகிட்டு எங்களையெல்லாம் வேலை பார்க்க சொல்லிங்களான்னு நீங்களாம் நினைக்காதீங்க நாங்களாம் அறுபது வயசு வரைக்கும் வேலை பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கோம் நீங்களா நாற்பத்தஞ்சு வயசில் பெரிய படக்காரனாகிட்டு போதும்டான்னு சொல்லிட்டு ஏதாவது போட்ட எடுத்துகிட்டு ஜாலியாக மீன் பிடிச்சிட்டு போகலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருவீங்க கால்ப் போய் நாற்பத்தஞ்சு வயசில் நிற்க போகிற ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷன் வெல்த் பில்டிங் அவ்வளோ வேகமாக நடப்புது ஒரு பொருளை ஈட்டுவதற்கு தேவைப்படக்கூடிய காலகட்டம் என்பது ஐந்து மணி நேரம் என்று இருந்த இடத்துல ஐந்து நிமிடமாக இவனுமே இல்லை எல்லா இடத்துலையும் நம்ம பசங்க போய் ப்ரோக்ராம் எழுதுனாங்க நாம நினச்சிக்கிட்டோம் ஐடி வேலையிலே போய் சேருவதே பெரிய புத்திசாலித்தனமான அறிவு என்று நம்பினோம் நம்மள உலகம் அப்படி தான் நம்பிச்சு உலகத்திலே விலை குறைவாக மூளை கிடைக்கும் இடம் இந்தியாவில் போர்டு போடாத குறையாக உங்கள் அண்ணன்களும் அக்காக்களும் எல்லா இடத்திலும் குறைவான விலைக்கு ஹையர் செய்யப்பட்டார்கள் நாம் அந்த வாய்ப்பே பெரிய வாய்ப்புனு நினச்சிக்கிட்டோம் அதுக்கடுத்த பஸ் வந்தப்போ நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம்னா இதிலிருந்து பொருளாதார ரீதியாக ஒரு பொருளை வாங்குவதற்கான பொருளாதார சருதல் கிடைத்திருப்பதே மிகப்பெரிய வாய்ப்பு என்று நினைக்கிறோம் நம்மளெல்லாம் சின்ன விஷயத்த கையில் கொடுத்து பெரிய விஷயத்தை புடுங்கிக்கிறாங்க அந்த கவனம் இந்த அரசியல் உங்களுக்கு எப்பொழுது புரிகிறதோ நம்ம என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும் இதுவே பெரிது உங்களை நம்ப வைப்பது தான் உலகத்திலேயே ஆகப்பெரிய அரசியல் இந்த மாதிரி ஒரு சாதாரண இடத்திலேருந்து வளர்ந்தனா இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னு நம்ப வைக்கப்படுவதே பெரிய அரசியல் உங்களால் என்ன முடியும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்கிறோம் நீங்கள் யார் என்பதை நீங்களாக முடிவு செய்கிறவரை அடுத்த வருஷம் அதை ஒரு நாளும் ஒப்படைக்காதீர்கள் முடியும் என்றாலும் நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் முடியாது என்றாலும் நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் நான் ஜெயிக்கிறனா தோக்குறனாங்கிறத நான் தான் முடிவு செய்யணும் நீ முடிவு செய்யக்கூடாது ஏன்னா அப்படிதான் முடிவு செஞ்சு வச்சிருக்காங்க எனக்கு இந்த நீ உறுப்படவே மாட்டேன்னு சொல்கிறவன பார்த்தெல்லாம் பெருசாக பயம் கிடையாது நீ இந்த அளவுக்கு வந்ததே பெருசுன்னு சொல்கிறவனால் பார்த்தா தான் பயமாக இருக்குது ஏன்னா ஓம் பார்வைக்கு நான் இந்த அளவுக்கு வந்ததே பெருசு ஆனால் நான் எந்த இடத்திற்கு போக வேண்டும் என்ற எனக்கு புரிதல் இல்லாவிட்டால் இந்த இடமே பெரிய இடம் என்று நான் நம்பிக்கொண்டிருப்பேன் அப்படி தான் நம்மளை நம்ப வச்சுருக்கானுங்க தேவையான பொருட்களை வாங்குவதற்கான பொருளாதாரம் இருந்தால் பணக்காரன் என்று நம்மளை நம்ப வைத்திருக்கிறார்கள் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல ஐம்பது லேக்கு வாங்கிட்டாலே இன்னைக்கு பிரபலமானவன் என்று நம்மளை நம்ப வச்சிருக்காங்க ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூலை யூஸ் பண்ண தெரிஞ்சாலே நம்ம அறிவாளி என்று நம்மளை நம்ப வச்சிருக்கானுங்க அப்படிதானே உலகத்தின் பொருட்களை பயன்படுத்துகிறவன் அறிவாளி அல்ல தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறவன் அறிவாளி அல்ல தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிறவன் தான் அறிவாளி இஸ் கிங் இன்னோவேட்ரஸ்யூமர் ஏன்னா அப்படிதான் தொடர்ச்சி ஏமாந்துட்டே இருந்தோம் தொடர்ச்சியாக இந்த தலைமுறை ஏமாற்றப்பட்டதுடைய நோக்கம் என்பது என்ன நீங்கள் பொருளை வாங்கி குவிக்கக்கூடிய அளவுக்கான பொருளாதாரத்தை வைத்திருக்கிற ஒரே காரணத்தினால் நீங்கள் பணக்காரன் என்று நீங்கள் நம்ப வைக்கப்படுகிறேன்னோ எனக்கு தேவைப்படக்கூடிய பொருளை நான் வாங்குவதற்கு தேவையான பொருளாதாரத்தை ஈட்டுவதால் நான் பணக்காரன் ஆகிவிட முடியாது என்னுடைய பொருளை உலகமெல்லாம் வாங்கி குவிக்கும் இடத்திற்கு நான் வளர்ந்தால் தான் நான் பணக்காரன் பீயின் ரிச் இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் பிஹேவிங் லைக் ரிச் பீ ரிச் வாக்ஹா உண்மையான பணக்காரன் நம்மளெல்லாம் உன் பணக்காரனை போல இருப்பதற்கான பாவனைகளையும் ஏமாற்றா பார்க்குறான் ஒரு பணக்காரன் எப்படி இல்லாமல் இருப்பானோ அப்படி தானே செய்ய பார்க்குறோம் சோஷியல் மீடியாவில் என பார்க்கக்கூடிய பிரபலங்கள் அல்லது பணக்காரனுடைய உடைகளை அணிந்து கொள்ள முயற்சி பதுமுறை வைத்திருக்கக்கூடிய கார்களை வாங்க வேண்டும் என்று நினைப்பதெல்லாம் ஏன் அப்படி இருந்தால் பணக்காரன் எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கணும் பி பக்வஷன் தடை ஓன்டொட்ட பூட்டி பீபிள் பிப்போம் இந்த உலகம் நம்மளை அறிவாளியாக பார்க்குது ஒரு இந்தியன் அமெரிக்காக்கார உடனே ஹயர் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஏன்னா இந்திய மூளை உடனடியாக வேலை செய்யும் அது பொறுப்பாக இருக்கும் விசுவாசமாக இருக்கும் ஏமாத்தாது நேரங்காலம் பார்க்காமல் உழைக்கும் உலகம் முழுக்க உங்களுடைய வேல்யூ தெரிஞ்சிருக்கு இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கு கோபிநாத் வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு வெள்ளக்காரனுக்கு தெரியுது இங்கே இருக்கக்கூடிய இந்திய மூளைகளை வச்சுக்கிட்டு என்ன செய்யணும் வெள்ளக்காரனுக்கு தெரியுது இந்த மூலையை வச்சுக்கிட்டு என்ன செய்யணும்னு நமக்கு தெரியுதா நமக்கு தெரியுதா அதுதான் இப்போ முக்கியமான கேள்வி அண்டர்ஸ்ட் வாட் கேட் டேலண்ட் ஹாவ் வாட் இஸ் யுவர் குவாலிட்டி வாட் இஸ் ஒர் காலிஃபிகேஷன் வாட் த எக்ஸன் தட் யூ கேன் ஸ்ப்ரெட் யூர் விங்ஸ் நமக்கு இது தெரியணுமா இல்லையா இந்த மூலையும் இந்த ஆற்றலை வைத்துக்கொண்டு விசிலடிச்சான்னு கொஞ்சிக்கலாம் பஸ்ஸு படிக்கட்டில் தொங்குறதும் பாட்டு பாடுறதும் யாராவது ஒருத்தருக்கு பின்னால் கை தட்டிக்கிட்டே போகிறதும் ஏதாவது கிரிக்கெட்டுக்கு கைத்தட்டுறதும் யாருக்காகவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்குமா என்ன காய்ஸ் ப்ளீஸ் சண்டே யூ ஆர் த ஹீரோ நீங்கள் முதலில் கொண்டாட வேண்டியது உங்களைத்தான் நீங்கள் தான் ஹீரோ உங்கள் மனசுக்குள்ள ஒரு ஹீரோ இருக்கான்ல அவனை காப்பாத்துங்க முதல்ல இருபது நிமிஷம் நீங்கள் ஒரு யாருக்காகவோ கைத்தறி நீங்கள் கைத்தறிங்க உங்களுக்கு ரசிகர்களாக இருப்பதெல்லாம் எனக்கு எந்த விதமான சங்கடமும் கிடையாது அட் த சேம் டைம் அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் தேங்க் யூ ஹேவ் பதினெட்டு வயதில் இப்போது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய தொழில்நுட்பம் என்பது ஒரு காலகட்டத்தில் சேட்டிலைட்டில் வைத்திருந்த தொழில்நுட்பம் இன்றைக்கி நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் இருந்து ஒரு காலகட்டத்தில் ஆரம்பகட்ட சேட்டிலைட்டில் பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் இவ்வளோ தொழில்நுட்பம்லாம் கையில் வந்துருச்சுல்ல ஒட்டுமொத்த அமெரிக்கா உருவாக்கக்கூடிய இன்ஜினியர்கள்லாம் கூட பத்து இருபது மடங்கு பெரிய அளவுக்கான இன்ஜினியர்களை தமிழ்நாடு மட்டுமே உருவாக்குறது உங்களுக்கு தெரியுமா இந்த மூளை எல்லாத்தையும் வச்சு நம்மளாம் என்ன பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம் பெரிய பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ண போகிறோமா இல்லை பெரிய பணக்கார வீட்டில் எடுக்க போகிறோமா ஊருக்குள்ள நான் இன்ஜினியரிங் சொல்லிட்டு தெரிய போகிறோமா வாட் ஆர் த திங் தட் ஆர் கோயிங் டு டூ